வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சொல் வந்து தமிழ்லையும் தெலுங்குலையும் பார்க்கறதுக்கு ஒன்று போலவே இன்னொன்று இருக்குது. இப்போது இந்த சொல்லுக்கான வேர்ச்சொல், ரூட் வேர்டு அப்படின்றது வந்து தமிழில் இருக்கா இல்லை தெலுங்குல இருக்கா அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அம்மாவோட தங்கையை குறிக்கிறதுக்கு நாம் பரவலாக பயன்படுத்துகிற தமிழ் சொல் என்ன அப்படின்னா சித்தி, சின்னம்மா அப்படின்ற சொற்களை பயன்படுத்துகிறோம். பழைய தமிழில் இதை குறிப்பதற்கு வந்து பின்னை, பின்னி அப்படின்ற சொல்லு கூட பயன்படுத்தியிருக்காங்க. அதே போல தெலுங்குலையும் கூட பின்னி அப்படின்ற சொல்ல வந்து அம்மாவினுடைய தங்கையை குறிப்பதற்கு வந்து பயன்படுத்துறாங்க. இப்பவும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த பின்னைக்கு ஏன் பின்னை அப்படின்ற பெயர் வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, தனக்கு பின்னாடி பிறந்தவங்களை தான் நாம பின்னை அப்படின்னு சொல்றோம். அது தங்கையாகவும் இருக்கலாம், இல்லை தம்பியாகவும் இருக்கலாம். இவங்க ரெண்டு பேருமே வந்து நமக்கு பின்னாடி பிறக்கிறதுனால தான் அவங்களுக்கு பின்னை, பின்னி அப்படின்ற பெயர் வந்திருக்கு. சரி, ரெண்டு பேர்த்துக்குமே பொதுவான பெயர் அப்படின்னா நாம் ஆணையும் பெண்ணையும் எப்படி வேறுபடுத்தி காட்ட முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆணையும் பெண்ணையும் எப்படி வேறுபடுத்தலாம் அப்படின்னா, பின்னவள், பின்னவள் அப்படின்னா பெண்ணை குறிக்கும், பின்னவன் அப்படின்னா ஆணை குறிக்கும். அதே மாதிரி தெலுங்குலையும் பினத்தன்றி அப்படின்னா சித்தப்பா, பின்னம்மா அப்படின்னா சின்னம்மா. சரி, இப்போ இதனுடைய வேர்ச்சொல் வந்து தமிழா இல்லை தெலுங்கா அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? ரூட் வேர்டு வந்து தமிழா இல்லை தெலுங்கா அப்படின்னு பார்க்கணும். இப்போ தமிழில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தெளிவாகவே தெரியுது. பின் அப்படின்னா பின்னாடி, அதாவது ஒருத்தருக்கு பின்னாடி, ஒருத்தருக்கு பின்னாடி இன்னொருத்தர் பொ பிறக்கிறதுனால அவங்க பின்னை, பின்னி அப்படின்னு சொல்கிறோம். தெளிவாக இருக்குது. அதே மாதிரி தெலுங்குல இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெலுங்குலையும் பினா, பினா அப்படின்ற சொல் இருக்குது. பினா, பின்னட்டி, பினத்தன்றி, பின்னம்மா அப்படின்னு நிறைய சொற்கள் இருக்குது. இந்த மூலச்சொல் பினாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பினாக்கு வந்து பின்னாடி அப்படின்ற பொருளை கொடுக்கல. பினாக்கு வந்து தெலுங்கு அகராதியில், தெலுங்கு டிக்ஷனரியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இளையவள், சிறியவள், அதாவது யங் அப்படின்ற பொருளோட அந்த பினா அப்படின்ற சொல்லுக்கு வந்து தெலுங்கு அகராதியில பொருள் கொடுத்துருக்காங்களே தவிர பினா அப்படின்னா பின்னாடி, காலத்துல பின்னோக்கி போறது அப்படின்ற மாதிரியான பொருளை கொடுக்கல. தெலுங்குல பின்னாடி அப்படின்னு சொல்றதுக்கு அவங்க வெனுக்கா அப்படின்ற சொல்ல தான் அவங்க பயன்படுத்துறாங்க. சரி, பின்னாடி பிறந்ததுனால தான் பின்னின்னு பேர் வந்தது, பின்னாடி பிறந்ததுனால தான் பின்னைன்னு பேர் வந்தது அப்படின்னு எப்படி உறுதியாக சொல்ற? தெலுங்குல அந்த பினானா யங், அதாவது இளையவள், சிறியவள் அப்படின்ற பே பொருள் இருக்கு இல்லையா? அப்போது அந்த பின்னாலிருந்தே பின்னி, பின்னம்மா அதெல்லாம் வந்திருக்கலாம் இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது தம் கூட்டல் பின் தம்பின், அந்த தம்பின்ல இருக்கிற அந்த இன் வந்து க காலப்போக்கில் மறைஞ்சு போய் தம்பி அப்படின்னு மாறுது. தமக்கு பின்னாடி பிறந்தவன் தம்பி. அதே மாதிரி தம் முன், அகராதியில தம்முன் அப்படின்னு நீங்க தேடி பார்த்தீங்க அப்படின்னா அண்ணன் அப்படின்ற பொருள் இருக்கும், எல்டர் பிரதர் அப்படின்னு இருக்கும். தம்முன் தனக்கு முன்னாடி பிறந்தவன் அண்ணன், தம் பின் தனக்கு பின்னாடி பிறந்தவன் தம்பி. அந்த இன் வந்து தம் பின்ல இன் வந்து மறைஞ்சு தம்பி அப்படின்னு மாறுது. சரி, தமிழ்ல பின் அப்படின்ற இருக்கிற மாதிரி தெலுங்குலையும் பினா அப்படின்னு இருக்கு இல்லையா? எதன் காரணமா இந்த தமிழ்ல இருக்கின்ற இந்த பின் தான் மூலச்சொல் ரூட் வேர்டு அப்படின்னு சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, பினான்னு இருக்கு, அதுக்கு வந்து பொருள் வந்து தங்கைன்னு இருக்கு, சிறியவள்னு இருக்கு, இளையவள் அப்படின்னு எல்லாம் தெலுங்குல இருக்கு. இப்ப நான் என்ன கேட்குறேன்னா, அந்த பினாக்கு ஏன் சிறியவள் அப்படின்ற பெயர் வந்திருக்கணும்? அந்த பினா தெலுங்குல இருக்கின்ற அந்த பினாக்கு ஏன் சிறியவள் இளையவள் அப்படின்ற பெயர்லாம் வந்திருக்கணும் அப்படின்றது வந்து கேள்வி. இந்த கேள்விக்கான விடை வந்து தமிழ்ல இருக்கு. பின்னாடி தனக்கு பின்னாடி பிறந்ததுனால அவள் வந்து சிறியவளா இருக்கா. சிறியவள் அப்படின்ற பொருள் வந்து பின்னாடி பிறந்தாங்க அப்படின்ற காரணத்துக்காக தமிழ்ல வந்து வருது. ஆனா தெலுங்குல
பின்னாடி அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்க வெனுக்கா வெனுக்கா அப்படின்ற சொல்ல தான் பயன்படுத்துகிறாங்க. அதாவது ஆஃப்டர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம இங்கிலீஷில், அதை அவங்க தருவாத்தா வெனுக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு பின்னாடி பிறந்தவன் அப்படின்ற பொருளை கொடுக்குற மாதிரியான சொல் வந்து தமிழில் இருக்கின்ற இந்த பின் அப்படின்றதுல தான் இருக்குது. இதை அடிப்படையாக வச்சு தான் தெலுங்கில் கூட அந்த பினா அப்படின்ற சொல்லுக்கு தங்கை அப்படின்ற பொருள் வந்திருக்கு. பினா அப்படின்ற தெலுங்கு சொல்லிலிருந்தே பின்னி அப்படின்ற அந்த சொல் வந்திருந்தது அப்படின்னா பினாக்கு ஏன் தங்கை அப்படின்ற பொருள் வந்திருக்கு அப்படின்றது கேள்வியாக இருக்குது.
இந்த காரணத்தை அடிப்படையாக வச்சு தான் நான் வந்து இந்த பின் அப்படின்ற மூலச்சொல் வந்து தமிழில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். அந்த பின் அப்படின்ற சொல்லிலிருந்து தான் இந்த பின்னி பின்னை அப்படின்ற சொற்கள் தோன்றி இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி.